பெண்களுக்கு பெண்களே எதிரியாக முடியுமா? கண்டிப்பாக முடியும். அதற்கும் ஜாதகத்துடைய அமைப்பு தான் வந்து காரணமாக அமையும். இந்த மாமியார் மருமகள் பிரச்சனையில் இருக்கக்கூடிய பலருடைய ஜாதகத்தை பார்க்கும்போது சுக்கிரன் சந்திரனுடைய அந்த காம்பினேஷன் இருக்கு. இன்றைய காலகட்டத்தில் மாமியார் மருமகள் பிரச்சனைங்கிறது எல்லா வீட்லயுமே இருக்கும், அது இல்லாத வீடே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் உருவாயிடுச்சு. ஆனால் அது அப்படி இல்லை. உயிர் காரகத்துவங்களை வந்து ஜோதிடத்துல பொருத்தி பார்த்து நம்ம வந்து பயணிக்கும் போது இந்த வாழ்க்கையில சக மனிதர்கள்ட்ட எந்த கசப்பும் இல்லாம எந்த வருத்தமும் இல்லாம ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போறக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். ஜோதிடத்தையும் ஜாதகத்தையும் சரியா ஃபாலோ பண்ணிட்டோம்னா. வணக்கம். பெண்களுக்கு பெண்களே எதிரியாக முடியுமா? கண்டிப்பாக முடியும். அதற்கும் ஜாதகத்துடைய அமைப்பு தான் வந்து காரணமாக அமையும். எல்லா பெண்களும் பெண்களால் அவதிப்படுறதில்லை. ஒரு சில பெண்களுக்கு இந்த பெண்களால் ரொம்ப பெரிய சிக்கல்கள் வந்து அவங்க வாழ்க்கையில சந்திக்கிறாங்க. அதாவது சுக்கிரனோடு சந்திரன் அந்த இணைவு உள்ள பெண்கள், இல்ல சுக்கிரன் சந்திரன் சாரத்துல இருக்கிறது, சந்திரன் சுக்கிரன் சாரத்துல இருக்கிறது, ரிஷபராசி பெண்கள், துலா ராசி பெண்கள், இல்ல பரணி பூரம் பூராட நட்சத்திரத்துல பிறந்தவர்கள், இந்த மாதிரி சுக்கிரனும் சந்திரனும் இணைய பெற்ற பெண் ஜாதகங்கள் எல்லோருமே அந்த பெண்களுக்கு பெண்கள் தான் எதிரி. அப்போ அவர்கள் வந்து எந்த பெண்ணோடையாவது அவங்களுக்கு வந்து முரண்பாடு ஏற்படுதுன்னா அவங்க வந்து புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், ஓகே நம்ம ஜாதகம் தான் இதற்கு காரணம் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும். இந்த ரிஷபராசி பெண்கள், துலா ராசி பெண்கள், இந்த நான் சொன்ன பரணி நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், சுக்கிரன் நட்சத்திரம் பிறந்த பெண்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மாமியார் வந்து ஒரு தலைவலியாக தான் இருப்பாங்க எப்பவுமே. அவங்க எல்லோருக்குமே மாமியாரோடு மிகப்பெரிய முரண்பாடு இருக்கும். சிலருக்கு வந்து தாயாருடைய மிகப்பெரிய முரண்பாடு இருக்கும். ஏன்னா தாயே பெண் தானே, பெண்களுக்கு பெண்களே எதிர்ன்ற போது முதல்ல தாயாருடைய அவங்களுக்கு முரண்பாடு இருக்கும். அதன் பிறகு மாமியாரோடு மிக அதிக முரண்பாடு ஏற்படும். இந்த மாமியார் மருமகள் பிரச்சனையில் இருக்கக்கூடிய பலருடைய ஜாதகத்தை பார்க்கும்போது சுக்கிரன் சந்திரனுடைய அந்த காம்பினேஷன் இருக்கு. இன்றைய காலகட்டத்தில் மாமியார் மருமகள் பிரச்சனைங்கிறது எல்லா வீட்லயுமே இருக்கும், அது இல்லாத வீடே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் உருவாயிடுச்சு. ஆனால் அது அப்படி இல்லை. மேலோட்டமா இருக்கக்கூடிய மாமியார் மருமக பிரச்சனை வேற, இந்த சுக்கிரன் சந்திரன் இணைவு, சுக்கிரன் சந்திரன் காம்பினேஷன் பார்வை சேர்க்கை உள்ள பெண்கள் அனுபவிக்கிற மாமியார் கொடுமைங்கிறது கம்ப்ளீட்டா வேற. அவர்களுக்கு ஒரு படி அதிகமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனா ஒரு வீட்டுக்குள்ள மருமகளா போறாங்க அப்படின்னா அந்த மருமகளுடைய கணவர், அதாவது இந்த மாமியாருடைய பையன், இவங்களுடைய ஹஸ்பண்ட் இருக்காரு, அவருடைய ஜாதகமும் இதுல வந்து ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கும். இந்த மாமியார் மருமகள் பிரச்சனை வந்து ரொம்ப அதிகமா இருக்கிறதுக்கு வந்து அந்த கணவருடைய ஜாதகத்துடைய அமைப்பும் வந்து ரொம்ப அதிகமான ஒரு முக்கியத்துவமான காரணமா இருக்குது. குரு சந்திரன் சேர்க்கையோ குரு சந்திரனுடைய இணைவோ அந்த ஆணுடைய ஜாதகத்துல இருந்தாலோ, இல்லை 4 7 10, அதாவது குருவுக்கு சந்திரன் 4 7 10 இருந்தாலோ, இல்லை சந்திரனுக்கு குரு வந்து 4 7 10 இருந்தாலோ, அந்த ஆணுடைய ஜாதகத்துல நிச்சயமா அவர் வீட்டுல தன்னுடைய தாயாருக்கும் மனைவிக்கும் இடையில ஒரு மிக அதிகமான மாமியார் மருமகள் சண்டை இருக்கிறத அவர் பார்ப்பார். இப்போ இந்த மாதிரி ஜாதகங்கள் வந்து பொதுவா தனி குடித்தனம் போய்க்கிறது மிகச்சிறந்த ஒரு பலன் தரும். பொதுவா வந்து தாய் தந்தையோட சேர்ந்து இருக்கிறது தான் ஒரு சிறந்த பண்பாட்டு முறை. ஆனா கூட இருந்து கசப்போடையே இருக்கிறது, சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறது, ஒண்ணு அம்மா வந்து மன வருத்தத்தோட இருப்பாங்க, மனைவி சந்தோஷமா இருக்கிறது, இல்ல மனைவி மன வருத்தத்தோட இருந்து அம்மாவை சந்தோஷப்படுத்துறது, இது ரெண்டு பக்கமே தவறு தான். அந்த ஆணால ஒருபோதும் ஒரு பேலன்ஸ்டான ஒரு நிலைப்பாடு கொண்டு வரவே முடியாது. பொதுவாகவே மாமியார் மருமகள் பிரச்சனை ரொம்ப தலைவிரித்து ஆடக்கூடிய இந்த சூழல்ல இந்த ஜாதக அமைப்போடு இருக்கிறவங்களாவது தயவு செஞ்சு தனி குடித்தனம் போய்க்கிறது அந்த தாயாருக்கும் நல்லது, அந்த மனைவியாருக்கும் நல்லது. ஏன்னா வாழ்க்கை ஒரு முறை, அதுல வந்து சந்தோஷமா வாழ்ந்துட்டு போறது நல்லது. தனி குடித்தனம் இருந்தாலும் அந்த பையன் வந்து அவங்க அம்மாவை தனியா வந்து பார்த்து அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சுட்டு, ஒரு தாயாருக்கு ஒரு மகன் செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சுட்டு அதன் பிறகு தனியா போய் மனைவியும் ஒரு சந்தோஷமா பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம ஜாதகம் தான் நம்மளோட வாழ்க்கை முறையை தீர்மானிக்குது. அப்ப இப்படி ஒரு அமைப்போட இருந்துகிட்டு நான் கூட்டு குடும்பமா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி இவர்களுடைய வாழ்க்கையும் கசந்து, அவர் தாயாரோட வாழ்க்கையும் கசந்து, மனைவியோட வாழ்க்கையும் கசந்து சேர்ந்து வாழ்ந்து என்ன பயன்? எல்லோரும் சேர்ந்து ஒற்றுமையா இருக்க முடிஞ்சா ஜாதகத்தின்படி ஒற்றுமையா இருக்கலாம். இல்ல விலகி இருந்து அதே சமயத்துல தாய் தந்தரையும் கைவிடாம அவர்களுக்கு தேவையானது செய்யும் போது எல்லோருக்கும் ஒரு சிறப்பான வாழ்க்கை அமையும். சரி, பிரிஞ்சு போக முடியாது, சேர்ந்து இருக்கிறதுல சிரமம் இருக்கு. அப்போ என்ன மாதிரியான ஒரு பரிகாரம் இல்லை என்ன மாதிரியான ஒரு பிரார்த்தனை செஞ்சா இதுல இருந்து வெளியே வர முடியும் அப்படிங்கிறப்போ, சென்னையில திருவெற்றியூர், அந்த பேரே பாருங்க, திருவெற்றியூர் வடிவுடை அம்மன், சென்னை திருவெற்றியூர் வடிவுடை அம்மனை ஒரு வியாழக்கிழமையிலேயோ ஒரு திங்கட்கிழமையிலேயோ ஆண்களோ பெண்களோ இந்த மாமியார் மருமக பிரச்சனையில ரொம்ப சிக்கி தவிக்கக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலும் அந்த திருவெற்றியூர் வடிவுடை அம்மனை ஒரு திங்கட்கிழமையிலேயோ ஒரு வியாழக்கிழமையிலையோ போய் தரிசித்து வரும்போது நிச்சயமாக இந்த கசப்பான ஒரு சூழல் மாறி ஒரு இணக்கமான சூழல் ஏற்படும். அதே போல நிறைய அன்னதானங்கள், தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம், புதினா சாதம், இந்த மாதிரியான இந்த வெரைட்டி ரைஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த கலவை சாதங்களை தயார் செய்து அதை அன்னதானமாக கொடுக்கும் போதும், நீர்மோர், தயிர், பால், இந்த மாதிரி விஷயங்களை வந்து இந்த கோயில்கள்லேயே வந்து மக்களுக்கு வந்து அன்னதானமாக செய்யும் போது நிச்சயமாக அது அவங்களுடைய ஆசீர்வாதத்தில், முகம் தெரியாத மனிதர்களுடைய அந்த ஆசீர்வாதத்தால் அந்த யார் தானம் தர்றாங்களோ அவங்க வீட்டில் இந்த மாமியார் மருமகள் பிரச்சனை முழுவதுமாக தீர்வதை நம்ம பார்க்க முடியும். இன்னைக்கு உறவு முறைகள் ரொம்ப சிக்கலாயிடுச்சு. அப்போது நான் தொடர்ந்து வந்து இந்த உறவு முறைகளுக்கும் ஜோதிடத்துக்கும் உள்ள தொடர்புகளை நான் வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். ஒருத்தருக்கு சூரியன் ராகு இருந்துச்சுன்னா நிச்சயமா அவங்களுக்கு அப்பாவோட இணக்கமான தொடர்பு இருக்க முடியாது. புதன் சனி இருந்துட்டா நண்பர்கள் வந்து அவங்க மோசம் போயிருப்பாங்க. செவ்வாய் சனி இருந்ததுன்னா திருமணம் தாமதமாகும், அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை வரும். குரு சனி இருக்கும்போது அப்படித்தான், அவருக்கு அந்த குருவுடைய ஆசீர்வாதம் வந்து கிடைக்கிறதுல சிரமம் இருக்கும். சுக்கிரன் சனி இருக்கும்போது மனைவியால் வேதனை. இப்படி நிறைய அந்த உயிர் காரகத்துவங்களை வந்து ஜோதிடத்துல பொருத்தி பார்த்து நம்ம வந்து பயணிக்கும் போது இந்த வாழ்க்கையில சக மனிதர்கள்ட்ட எந்த கசப்பும் இல்லாம, எந்த வருத்தமும் இல்லாம, நம்ம அவங்களை ஹர்ட் பண்ணிடாம, அவங்க நம்மளை ஹர்ட் பண்ணிட வாய்ப்பு தந்துடாம ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். ஜோதிடத்தையும் ஜாதகத்தையும் சரியாக ஃபாலோ பண்ணிட்டோம்னா இருக்கக்கூடிய இந்த ஒரு லைஃப்பில் நாம் அந்த பூமியை விட்டு போகிறதுக்குள்ள எல்லோருக்கும் ஒரு நல்லவனாகவும் இல்லை யாரையும் காயப்படுத்தாதவனாகவும் வாழ்ந்துட்டு போயிடலாம். நாம் எல்லோருக்கும் நல்லவனாக இருக்க முடியாது, ஆனால் யாரையும் காயப்படுத்தாத ஒருத்தனா நிச்சயமாக நம்ம வாழ முடியும். அது நம்ம கையில் தான் இருக்குது. அந்த ஜோதிடத்தின் விதிமுறைகளை ஃபாலோ பண்ணும்போது இன்னார் இப்படி, இன்னார்ட்ட இப்படி பழகணும், இன்னார்ட்ட இப்படி நம்ம ஒதுங்கி இருக்கணும் அப்படிங்கிற அந்த புரிதல் கிடைச்சிரும். அதன் மூலமாக நம்மளுடைய சந்தோஷத்தை நாம் தற்காத்துக்க முடியும். நன்றி.